புரட்டாசி மாசம் எல்லா பக்கமும் கோவிந்த நாமம் கேட்கும், எல்லா வீட்லயும் துளசி வாசம் வீசும். இது வெறும் மாசம் இல்ல, நம்பிக்கைக்கான பருவம். கடுமையா உழைக்கிறோம், நிறைய முயற்சி செய்யறோம், ஆனாலும் நம்ம கையில காசு நிக்கிறது இல்ல. நிறைய இடத்துல மன கஷ்டங்கள் ஏற்படுது. இந்த சூழல்ல நீங்களும் இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். இந்த புரட்டாசியில உங்க தலையெழுத்த மாத்திரம் அஞ்சு திருக்கோயிலை பத்தி தான் நான் சொல்ல போறேன். விரதம் இருக்கிறது முக்கியம்தான், ஆனா இந்த அஞ்சு கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தாலே நீங்க நினைக்கிறது நிச்சயமா நடக்கும். எந்தெந்த கோயில்கள் என்னென்ன பலன்கள்னு வாங்க பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய கோயில் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவதா இருக்கக்கூடிய கோயிலை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அருள்மிகு ஸ்ரீ பார்த்தசாரதி திருக்கோயில். சென்னை திருவல்லிக்கேணியில இருக்கிற ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோயில் வெறும் கற்களால் கட்டப்பட்டது கிடையாது. மகாபாரத போர்க்களத்தின் நிஜமான சாட்சி. ஆமாங்க, மகாபாரத போர்க்களத்துல அர்ஜுனன் தன் உறவுகளை எதிர்த்து நான் போரிட மாட்டேன் என்று குழம்பி நின்ற போது அவனுக்கு வழிகாட்டிய கீதாச்சாரியன் தான் இங்கு பார்த்தசாரதியாக காட்சியளிக்கிறார். அதனால் தான் இங்குள்ள பெருமாளின் திருமுகத்தில் போர்க்களத்தில் பட்ட அம்புகளின் தழும்புகளை இன்றும் காணலாம். அந்த கம்பீரமான மீசையும் திடமான தோரணையையும் பாருங்கள். அது தன் பக்தனான அர்ஜுனனுக்காக ஒரு மாபெரும் போரையே தாங்கிய ஒரு தேரோட்டியின் அடையாளம். நம்ம வாழ்க்கையே ஒரு போர்க்களம் தான். இதை செய்யலாமா வேணாமான்னு அர்ஜுனனுக்கு அன்னைக்கு இருந்த அதே குழப்பம் நம்மளுக்கு தினம் தினம் இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து நம்ம கீதாச்சாரியனை பார்க்கும்போது, பயப்படாத, உன் கடமை என்னவோ அதை செய், நான் உன் கூட இருக்கேன்னு அவர் நமக்கு சொல்வது போல ஒரு ஆழமான உணர்வு நமக்கு ஏற்படும். அந்த தழும்புகள் எல்லாம் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய காயங்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு நமக்கு ஒரு தைரியம் வரும். இந்த தரிசனம் வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கை போர்க்களத்தை வெல்லக்கூடிய ஒரு தெய்வீக உத்வேகம். நான்காவது இடத்தில் இருப்பது கோவில் நகரமான மதுரையில் உள்ள அருள்மிகு Koodal Alagar திருக்கோயில். இங்கிருக்கும் பெருமாள் மிகவும் விசேஷமானவர். ஒரே விமானத்தின் கீழ் நின்று அமர்ந்த சயன கோலம் என மூன்று நிலைகளிலும் அருள்பாலிக்கும் இவரின் தரிசனம் மிகவும் அபூர்வமானது. இது வெறும் மூன்று வடிவங்கள் அல்ல, இது நம் வாழ்க்கையின் மூன்று காலங்களுக்கான ஒரு தெய்வீக பாடம்.
அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாள் நிகழ்காலத்தை நிர்வகிக்கவும், நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாள் எதிர்காலத்தை நோக்கி நம்பிக்கையோடு பயணிக்கவும், சயன கோலத்தில் இருக்கும் பெருமாள் நம் கடந்த கால கவலைகளை விட்டுவிட்டு அமைதி கொள்ளவும் வழிகாட்டுகிறார். ஆழ்வார்களின் பாசுரங்களால் நிரம்பியிருக்கும் இந்த கோவிலின் ஒவ்வொரு தூணும் நம்முடைய கலங்கிய மனதை நிலைநிறுத்தி ஒரு முழுமையான மன மாற்றத்தையும் தெய்வீக தெளிவையும் தரவல்லது. மூன்றாவது இடத்தில் இருப்பது தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் கும்பகோணம் Oppiliappan திருக்கோயில். இந்த கோயிலில் வழிபட்டால் திருப்பதியில் வழிபட்ட அதே புண்ணியம் உங்களை வந்து சேரும். இதன் மிகப்பெரிய சிறப்பே இங்கு பெருமாளுக்கு படைக்கப்படும் உப்பில்லாத நெய்வேத்தியம். ஒரு உணவோட அடிப்படை சுவையே உப்பு. அந்த உப்பில்லாத நெய்வேத்தியத்தையே ஏற்கும் Oppiliappan நம்ம வாழ்க்கையில் உள்ள குறைகளையும் குற்றங்களையும் மன்னித்து நம்ம பக்தியை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள்வார். அதுக்கு இதுவே ஒரு பெரிய சாட்சி. நான் பாவம் செய்து விட்டேன், என்னிடம் குறைகள் உள்ளன, அதனால் இறைவன் என்னை ஏற்பாரா என்று வருந்துபவர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய தலம் இது. நம்மை நாமாகவே ஏற்கும் அந்த ஒப்பற்றவனின் தரிசனம் உறவுகளுக்குள் இருக்கும் மனக்கசப்புகளை நீக்கி ஒருவரை ஒருவர் குறையின்றி ஏற்கும் பக்குவத்தை தரும். ரெண்டாவது இடத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச அழகர் கோயில்ல இருக்கிற அருள்மிகு Kallazhagar திருக்கோயில். இவர் பேருக்கு ஏற்றார் போல நம்ம உள்ளங்களை கொள்ளை கொள்வதில் இவர் பெரிய கள்வன். இவர் திருடுவது பொருட்களை அல்ல, நம் கவலைகளையும் குழப்பங்களையும் தீராத வினைகளையும் தான். வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியாமல் தவிப்பவர்கள் இந்த பெருமாளை ஒரு முறையாவது வந்து தரிசிக்க வேண்டும். இங்குள்ள பெருமாளின் கையில் இருக்கும் சங்கு, சக்கரம், கதை, வாள், வில் ஆகிய பஞ்ச ஆயுதங்களும் அவர் நிற்கும் கம்பீரமான தோரணையும் எந்த தடையையும் தகர்க்க நான் இருக்கிறேன் என்று சொல்லாமல் சொல்கிறது. மேலும் இந்த அழகர் மலையின் உச்சியிலிருந்து வரும் நூபுர கங்கை தீர்த்தம் சாதாரணமானதல்ல, அது பெருமாளின் சிலம்பிலிருந்து உற்பத்தியாகும் தெய்வீக தீர்த்தம். அதில் நீராடும் போது நம்முடைய பூர்வ ஜென்ம வினைகள் கூட கரைந்து விடும் என்பது ஐதீகம். சுந்தரராஜர் பெருமாளின் திருமுக அழகை தரிசித்து நூபுர கங்கை தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்டு வாருங்கள். மனதின் குழப்பங்கள் விலகி வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கும் தீர்க்கமான சக்தி பிறக்கும். அழகரின் தரிசனம் நம் புத்திக்கு மட்டும் இல்லாமல் நம் ஆன்மாவுக்கும் வழிகாட்டும் ஒரு தெய்வீக ஒளி. நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது சந்தேகமே இல்லாம கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான திருமலை திருப்பதி வெங்கடாச்சலபதி தான். Purattasi matham அவதரித்த ஸ்ரீனிவாச பெருமாளை அவர் அவதரித்த மாதத்திலேயே சென்று தரிசித்தால் ஏழு ஜென்ம புண்ணியமும் கிடைக்கும். இது வெறும் தரிசனம் அல்ல, ஒரு முழுமையான சரணாகதி. என்னால் முடியவில்லை, இனி எல்லாம் நீயே என்று நம்முடைய அகங்காரத்தையும் கர்வத்தையும் காணிக்கையாக்கி தலையை மலிக்கும் அந்த நொடியில் நம்முடைய பாரங்கள் இறங்கத் தொடங்கி விடுகின்றன. பத்மாவதி தாயாரை திருமணம் செய்ய குபேரனிடம் கடன் வாங்கிய பெருமாள் இன்றும் அந்த கடனை அடைத்து கொண்டிருப்பதாக ஐதீகம். அதனால்தான் தன் பக்தர்களுக்கு கடன் கஷ்டம் வரக்கூடாது என்பதில் அவர் அவ்வளவு கருணையுடன் இருக்கிறார். நீங்கள் அங்கு செலுத்தும் ஒவ்வொரு காணிக்கையும் உங்கள் கடன் பிரச்சனையை தீர்க்க பெருமாள் செய்யும் யாகத்தில் சேர்கிறது. கண்டறிய முடியாத பல மூலிகைகளின் வாசமும் அவர் திருமேனியில் சாற்றப்பட்டிருக்கும் பச்சை கற்பூரமும் நம் தீராத நோய்களையும் தீர்க்கும் ஒரு தெய்வீக மருந்தாகும். திருமலைக்கு செல்வது ஒரு பயணம் அல்ல, நம் பாவ கணக்குகளை முடித்து ஒரு புதிய புண்ணிய கணக்கை தொடங்குவதற்கான ஒரு மறுபிறவி. பார்த்தசாரதியின் வீரமும் Koodal Alagar இன் ஞானமும் Oppiliappan இன் கருணையும் Kallazhagar இன் வழிகாட்டுதலும் ஏழுமலையானின் ஆசிர்வாதமும், இந்த ஐந்தும் ஒருவருக்கு கிடைத்தால் வாழ்க்கையில் துன்பத்திற்கு இடமேது? இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த தெய்வீக கோயில்களில் ஒன்றிற்கோ அல்லது அனைத்திற்குமோ சென்று வாருங்கள். இது வெறும் பயணம் அல்ல, உங்கள் கவலையை கரைத்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த பெருமாளே அனுப்பியிருக்கும் அழைப்பிதழ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க Aalayam Selveer சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.